This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. SBO மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் செவ்வாழை. வாழைப்பழத்தில் நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் ஒன்று முக்கியமானது செவ்வாழை. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செவ்வாழையில் என்னென்ன சத்து இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். செவ்வாழையில் விட்டமின் சி, பொட்டாசியம், நார்ச்சத்து, இரும்பு சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. தினமும் ஒரு செவ்வாழை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து கண் ஆரோக்கியம். இதில் இருக்க பீட்டா கரோட்டின் கண் தொடர்பான நோய்களை தடுக்க உதவியாக இருக்குது. அதிகமாக இப்போ இருக்க காலகட்டத்தில் செல்ஃபோனு, கம்ப்யூட்டர் போன்றதை வந்து நம்ம ரொம்ப நேரம் பார்க்குறோம். இதனால் ஏற்படக்கூடிய கண் எரிச்சல் மற்றும் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் செவ்வாழை ரொம்ப உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து செரிமானம் மற்றும் மலச்சிக்கல். செவ்வாழையில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால இது குடல் செயல்பாட்டை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் அளிக்குது. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக டெய்லி நைட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டோம்னா காலையில் அந்த பிரச்சனை இல்லாமல் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இரத்த அழுத்த கட்டுப்பாடு. பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் வந்து இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கி மேம்படுத்துது. இதனால் உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வந்து அதை கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இதய நோய் ஏற்படாமல் நம்ம உடம்பை பார்த்துக்குது. அடுத்தது வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு செவ்வாழையில் குறைந்த கிளைசெமிக் குறியீடு இருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டிலே வச்சிருக்க உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து எதிர்ப்பு சக்தி. விட்டமின் சி மற்றும் B6 போன்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவியாக இருக்குது. ஸோ சின்ன பிள்ளைகளுக்குமே இதை கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து கல்லீரல் ஆரோக்கியம். தினமும் ஒரு செவ்வாழை சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய கிருமிகள் மற்றும் நச்சுக்களை நீக்கி கல்லீரல் வீக்கம் குணமாக உதவியாக இருக்குது. ஸோ கல்லீரல் பிரச்சனை இருக்கவங்களும் இந்த செவ்வாழையை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து இரத்த சோகை. இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் இரத்த சோகை உள்ளவங்களுமே இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா இரத்த அளவு அதிகரித்து புதிய இரத்தம் உருவாக ஒரு உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து எலும்பு மற்றும் பற்கள். இதில் உள்ள கால்சியம் வந்து எலும்புகளை வலுப்படுத்த உதவியாக இருக்கிறதோட பற்கள் மற்றும் ஈறுகள் தொடர்பான பிரச்சனைகளையும் சரி செய்ய நல்ல ஒரு மருந்தாக இருக்குது. அடுத்தது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வாந்தி, தலை சுற்றல், உடல் சோர்வு போன்றவற்றை நீக்கி தாய்க்கும் குழந்தைக்கும் நன்மைகளை வழங்குகிறது. ஸோ கர்ப்பிணி பெண்களுமே இதை எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதில் இருக்க ஒரு முக்கியமான ஒன்று, நீங்கள் இதை எப்படி உடம்பு நல்லா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலான்னா, தொடர்ந்து 21 நாட்கள் செவ்வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தாலேவும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய மாற்றங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது டெய்லி ஒரு செவ்வாழை சாப்பிட்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.